இன்னைக்கு ஒரு குட்டி விலாகு. டியூட்டி முடிச்சுட்டு ரூமுக்கு வந்தாக்கா மக்கள் எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஹஜ்ஜி பெருநாளைக்கு குருவான் கொடுத்த ஆட்டோட காலெல்லாம் இப்போ தான் வெளியாகுது. எல்லாம் கொஞ்சம் ஒரு நாலு ஆட்டு கால் வந்ததுக்கப்புறம் பக்காவாக க்ளீன் பண்ணி வேக போட்டான். நம்ம ரூமில் உள்ள பங்காளி தான் சமைக்க போகிறான் பாயா. பங்களாதேஷ் ஸ்டைலில் ஆல்ரெடி ஹோட்டலில் வேலை பார்த்துருக்கான். அதனால் அவனோட சமையல் கொஞ்சம் நல்லா இருக்கும். கால் வேக வச்ச கால்லே வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் கொட்டி விட்டு ஒரு மிக்ஸ் வெல்லு. இதுவரையும் எண்ணெயெல்லாம் ஊற்றலை, ஃபைனலாக தான் ஆட் பண்ணுவான். ஸ்பைசஸையும் போட்டாச்சு. அது கூடவே ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு டு டேஸ்ட்லாம் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் வெல்லு. அதுக்கப்புறம் மசாலா கரைக்க போகிறான். மஞ்சத்தூளை மட்டும் கா கொப்பைக்கு கொட்டிட்டான். கூடவே மிளகுத்தூள், சீரகத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலாவெல்லாம் போட்டு தண்ணியை ஊற்றி ஒரு மிக்ஸ் வெல்லு நல்லா அடித்து எடுத்துக்கிட்டு கால் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அதுக்குள்ளேயே முக்கால் சிலிண்டரும் காலியாக போச்சு. ஊற்றி விட வேண்டியதான் மசாலாவை. மசாலா ஊற்றி விட்டு புதினா மல்லியும் போட்டாச்சு. ஃபைனலாக தான் தாளிப்பு. வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா வதக்கி தாளித்து ஊற்றி விட்டான். பக்காவான பங்களாதேஷ் பாயா ரெடி. இதுக்கு சோறு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு குப்பூசை வாங்கிட்டு வந்தாச்சு. இது என்னண்டாக்கா கம்பியில் மாட்டி விட்டா காற்று வரும் போல இருக்குது, அப்படி இருக்குது. சூடு காட்டி தான் திங்க முடியும். அப்படியே வச்சா வாயை வெட்டிப்படும். நல்லா சூடு காட்டி ஒரு நாலஞ்சு குப்பூசையும் எடுத்துக்கிட்டு பாயை வாங்கி தூக்கிக்கிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. சும்மா வச்சு இருக்கு இருக்குன்னு இருக்க வேண்டிதான். நல்லா கால் நல்லா பதமாக வந்துருந்துச்சு. எடுக்கவுமே இந்த ஏலக்காய், பச்சை மிளகா, கிராம்பு எல்லாத்தையும் டெலிட்டால் கொடுத்துட்டு நல்லா தொட்டு சும்மா இறுக்கி விட்டாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.